ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மல்கியாவின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 3வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
அவர் லேவியின் புத்திரரை சுத்திகரித்து அவர்கள் கர்த்தருடையவர்களாயிருக்கும்படிக்கும் நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் அவர்களை பொன்னைப் போலவும் வெள்ளியைப் போலவும் புடமிடுவார்.
இந்த வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் லேவியின் சந்ததியினரை அவர்கள் கர்த்தருடையவர்களாய் இருக்கும்படிக்கும் அவருக்கு நீதியாய் காணிக்கையை செலுத்தும்படிக்கும் சுத்திகரித்து புடமிடுவார் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சுத்திகரித்தல் என்பதற்கு அழுக்கை நீக்குதல் என்பது பொருள். வெள்ளியிலிருந்தும் பொன்னிலிருந்தும் அவைகளில் கலந்திருக்கக்கூடிய வேறு உலோகங்களை பிரித்தெடுப்பதற்கு புடமிடுதல் என்பது பொருள். ஆண்டவர் இங்கே சொல்ல வருகின்ற காரியம் என்னவென்றால், லேவியின் புத்திரரை அவர் புடமிடும்படிக்கு விரும்புகின்றார். அந்த புடமிடுதல் அவர்களிடத்திலிருந்து அசுத்தங்களை நீக்கும்படிக்கு அவசியமாய் இருக்கின்றது. அப்படி அசுத்தங்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கப்பட்டால்தான் அவர்கள் தேவனுக்குரிய காரியங்களை செய்ய முடியும். நாம் கர்த்தருடையவர்களாயிருக்கும்படிக்கும் அவருக்கு பிரியமானவைகளை செய்யும்படிக்கும் தேவன் நம்மேல் நோக்கமுள்ளவராய் இருக்கின்றார். அது நம்மில் நிறைவேற வேண்டுமானால் நம்மிடத்தில் தேவன் விரும்பாத அசுத்தமும் பாவமும் நம்மை விட்டு விலக்கப்பட வேண்டும். ஒருவேளை நமக்கு தரிசனங்கள் இருக்கலாம், வாக்குத்தத்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கலாம், தீர்க்க தரிசனங்களும் நமக்கு அருளப்பட்டிருக்கலாம். ஆனால் இவையெல்லாம் நிறைவேற வேண்டுமானால் நம்முடைய வாழ்க்கை சுத்திகரிக்கப்பட்டதாய் இருக்க வேண்டும். பரிசுத்தம் இல்லாத இடத்தில் தேவனுடைய செயல்கள் வெளிப்பட இயலாது. தேவன் நமக்காக ஏதாகிலும் செய்ய வேண்டுமானால் நாம் சுத்திகரிக்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவே இந்த காலை வேளையில் நம்மிடத்தில் பாவமானதும் அசுத்தமானதுமான காரியங்கள் என்னென்ன இருக்கின்றது என்பதை நிதானித்து சிந்தித்து பார்த்து அவைகளை நம்மை விட்டு அகற்றுவோம், சுத்திகரித்துக் கொள்ளுவோம். தேவன் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களையும் தரிசனங்களையும் நம்மில் நிறைவேற பண்ணுவார், நம்மையும் பயன்படுத்துவார். இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே கர்த்தர் தருவாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் உமக்குரியவர்களாய் இருக்கும்படிக்கும் நீர் விரும்புகிறவைகளை செய்யும்படிக்கும் எங்களை குறித்து உம்முடைய திட்டங்களை வைத்திருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவைகள் நிறைவேறக்கூடாதபடிக்கு எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தவறுகளையும் பாவங்களையும் அசுத்தங்களையும் எங்களை விட்டு அகற்றி சுத்திகரித்து கொண்டு உம்முடைய செயல்களுக்கு ஆயத்தப்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். உமக்காக பயன்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.